ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? garden வச்சுருக்கவங்களுக்கும் சரி, garden வைக்க போகிறவங்களுக்கும் சரி, இது ஒரு useful ஆன டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். செடி வைக்கிறதுக்கு online இல் வந்து pots எங்கே வாங்கலான்னு பார்த்தேன். இன்ஸ்டாகிராமில் பசுமை கார்டனிங் ஒரு ஐடியில் போய் செக் பண்ணும்போது இங்கே வந்து எல்லா விதமான செடிகளும், அது மட்டும் இல்லை தோட்டத்துக்கு தேவையான, ஸோ garden வைக்கிறதா இருந்தால் அதுக்கு தேவையான எல்லா things உமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ நான் வந்து pots வாங்கியிருந்தேன். செம்மையாக வந்து பேக்கேஜ் பண்ணியிருந்தாங்க. அந்த பபுள்ஸ் பேப்பரே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக சுற்றிருக்காங்க. அதாவது எந்த பாட்டுமே டேமேஜ் ஆகாத அளவுக்கு நீட்டாக வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லா பாட்டுமே டே நீட்டாகவே இருந்துச்சு. எதுவுமே ஒரு டேமேஜும் இல்லை. quality உமே செம்மையாக இருந்துச்சு. பொங்கல் டைமில் ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த டைமில் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தௌசண்ட் நைன்ட்டி நைனுக்கு பத்து பாட்டு பத்து பிளேட்டு free shipping. அது மட்டும் இல்லை, ஃபோர் பாட்டு ஃபோர் பிளேட்டுமே ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. மொத்தமே பதினாலு பாட்டு பதினாலு plates free shipping ஓட ஒன் தௌசண்ட் நைன்ட்டி நைனுக்கு வாங்கினேன். இதுவே நம்ம வெளியில் வாங்கியிருந்தால் ஒரு பாட்டே வந்து டூ ஹண்ட்ரடுக்கும் பிளேட்டு வந்து ஹண்ட்ரடுக்குமே சொல்லியிருப்பாங்க. ஸோ இது மாதிரி பொங்கல் டைம் மட்டும் இல்லை, ஸோ எல்லா ஃபெஸ்டிவல் டைம்லையும் சம் டைம்ஸில் வந்து நிறையாவே ஆஃபர் போடுறாங்க.